வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தேன்கடி அல்லது வண்டுக்கடியால் உண்டாகிற தாங்க முடியாத வலியை போக்கணுமா? அந்த வலியை போக்குறதுக்கு சில பாட்டி வைத்தியங்கள் இருக்குது. அதை வந்து அந்த பாட்டி வைத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. தேன் அல்லது வண்டு கடிச்சிச்சுன்னா தாங்க முடியாத வலி தரும். அது விண்ணென்று வலிக்க ஒரு பக்கமாக இருந்தாலும் வீக்கம் ஒரு பக்கம் அப்படின்னு நாட்கள் ஆனாலும் வலி குறையாம அவஸ்தைப்பட்டுட்டே இருப்பாங்க. இந்த சமயத்தில் வலியை வந்து குறைக்கணும், வீக்கத்தை போக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பாட்டி வைத்திய முறையை ட்ரை பண்ணி பாருங்க, அது சரி செஞ்சிடும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வாழை இலை சாறு எடுத்து வலி இருக்கிற பகுதியில் தடவணும் அப்படின்னா வலி வந்து கட்டுப்படுத்திடும். அது இல்லாமல் வீக்கமும் குறைஞ்சிரும். சமையல் சோடா அல்லது வினிகரை வந்து நீரில் போட்டு கலக்கி அதை வந்து கடிப்பட்ட இடத்துல தடவணும் அப்படின்னா நம்மளோட வலி வந்து குறைஞ்சிரும். அந்த கடிப்பட்ட இடத்துல வந்து உருளைக்கிழங்கி தேய்க்கலாம் அல்லது வெங்காயத்தை வந்து கடிப்பட்ட இடத்துல வந்து தடவலாம். இந்த இரண்டுமே வந்து நல்ல பலனை தரக்கூடியது. பூண்டு சாறு எடுத்து கடித்த இடத்துல வந்து ஏதாவது வலி ஏற்பட்டுச்சுன்னா அந்த பகுதியில் வந்து பூண்டை எடுத்து தடவுனீங்கன்னா தடவி 20 நிமிஷம் கழித்து கழுவணும். கழுவணும் அப்படின்னா வலியும் அதில் இருக்கிற வீக்கமும் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். பப்பாளி வந்து அந்த கடிப்பட்ட வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு வல்லது. வலியை போக்குற பப்பாளியோட சதைப்பகுதியை வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து தடவுங்க, அந்த கடுகடுப்பும் குறைய ஆரம்பிச்சிரும். முள்ளை வந்து முள்ளால தான் எடுக்கணும் அப்படிங்கிறது போல தான் தேன் கடிக்கு வந்து தேனை தடவுனோம்னா அதனோட பண்புகளே வந்து அதனோட வீரியத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தேன் வந்து பாதித்த இடத்துல நம்மளுக்கு தேன் கடித்த இடத்துல வந்து தேனை தடவுனீங்கன்னா அதோட வலியையும் வீக்கத்தையும் குறைச்சிடலாம். நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.